கீதையில மொத்தம் பதினெட்டு அத்தியாயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த பதினெட்டு அத்தியாயங்களை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா மூன்று பகுதிகளா பிரிச்சிருக்காங்க. இந்த மூன்று பகுதிகளை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, முதல் ஆறு அப்படிங்கிறது, முதல் ஆறு அத்தியாயம் அப்படிங்கிறது ஒரு பகுதியாகும். அதுக்கு பேரு பூர்வ ஷட்கம் அப்படின்ட்டும், மத்தியில இருக்கக்கூடிய ஆறு அத்தியாயங்கள் அதுக்கு மாத்தியம ஷட்கம் அப்படின்ட்டும், கடைசியில இருக்கக்கூடிய ஆறு அத்தியாயங்களை அந்திம ஷட்கம் அப்படின்ட்டும் மூன்று விதமா பிரிச்சிருக்காங்க. சோ இந்த பூர்வ ஷட்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் ஆறு அத்தியாயங்கள்ல என்ன பேசப்படுது அப்படின்னா, ஞான கர்மாத்மிகே நிஷ்டே யோகலக்ஷே சுசம்ஸ்கிருதே ஆத்மானுபூதி சித்தியர்த்தே பூர்வ ஷட்கேன சோதித்தே அப்படின்னு சொல்லிட்டு யாமுனாச்சாரியர் சொல்றார். யாமுனாச்சாரியர் தான் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, கீதார்த்த சங்கிரகம் அப்படின்ற ஒரு கிரந்தம் எழுதியிருக்கார், இந்த கீதைக்கு விளக்க உரையா. அது என்ன பண்ணிருக்கார், ஒவ்வொரு ஆஹ் முதல்ல மொத்த பகவத்கீதைக்கும் ஒரு ஸ்லோகத்தை கொடுத்திருப்பார், மொத்த பகவத்கீதையுடைய சாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்லோகத்தை கொடுத்திருப்பார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் சாரமான ஒரு ஸ்லோகத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் இப்படி பூர்வ ஷட்கம், மத்ம மாத்தியம ஷட்கம், அந்தம ஷட்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆறு ஆறு அத்தியாயத்தில் என்ன பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஸ்லோகத்தினால விளக்க ஆரம்பிப்பார். இது எல்லா ஆச்சாரியர்களும் சொல்றதுதான், எல்லா ஆச்சாரியர்களும் ஒத்துக்கிறாங்க. முதல் ஆறு அத்தியாயங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம், மத்தியில் இருக்கக்கூடிய ஆறு அத்தியாயங்கள் இன்னொரு விஷயம், கடைசியில் இருக்கக்கூடிய ஆறு அத்தியாயங்கள் இன்னொரு விஷயத்தை பத்தி பேசுது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆனா மொத்த விஷயமே பகவத்கீதையில் இருக்க மொத்த விஷயமே ஒரு விஷயத்தை மட்டும் தான் பேச வந்திருக்கு. அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது சொல்லிடுறேன். இது மொத்த பகவத்கீதையினுடைய சாரம் அப்படின்னு சொல்லிட்டு யாமுனாச்சாரியர் சொல்றார் தன்னோட கீதார்த்த சங்கிரகம் அப்படின்ற கிரந்தத்துல. என்ன சொல்றா அப்படின்னா, ஸ்வதர்ம ஞான வைராக்கிய சாத்திய பக்தி ஏவ கோச்சரா நாராயண பரபிரம்ம கீதா சாஸ்திரே சமேரிதா அப்படின்னு சொல்லி சொல்றார். இதுதான் பகவத்கீதை, மொத்த பகவத்கீதையுடைய சாரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். என்னது? ஸ்வதர்ம, அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை, தர்மத்தை ஸ்வதர்ம செய்து கொண்டே எப்படி செய்யணும்? ஞானம், ஞானத்தோட செய்யணும் அந்த தர்மத்தை அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ இதெல்லாம் நம்ம வரக்கூடிய அத்தியாயங்களை பார்க்கிறோம். இன்னைக்கு நான் ஒரு நாளே உங்களுக்கு மொத்த பகவத்கீதை சொல்ல போறது கிடையாது, கிரமத்துல போலாம். பட் இருந்தாலும் அர்த்தம் என்னன்னு மட்டும் புரிஞ்சுக்கலாம். ஸ்வதர்ம ஞான வைராக்கிய, அப்படி தன்னுடைய ஸ்வதர்மத்தை ஞானத்தோடு செய்யும் பொழுது வைராக்கியம் அப்படிங்கிறது தோன்றி சாத்திய பக்தி ஏவ கோச்சரா, அப்படிப்பட்ட அந்த ஞான வைராக்கியத்தோட ஒருவன் பக்தியை அடைந்து அந்த பக்தியினால மட்டுமே அடையப்படக்கூடிய நாராயணனை பற்றி நன்கு விவரிக்கக்கூடியதுதான் இந்த பகவத்கீதை அப்படின்ற சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ இதுதான் மொத்த பகவத்கீதையுடைய சாரம் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டார்.